அனைவருக்கும் வணக்கம். உலகம்பட்டி ஸ்ரீ போகர் சித்த மருத்துவமனையிலிருந்து செல்வ கணேஷ். இது பார்த்திங்கன்னா கந்தக கட்டு. இது ஒரு விதமான கட்டு. இந்த கந்தகத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா, இது எதுக்காக வேலை பார்க்குறோம்னா, புற்றுநோய் முற்றிலும் குணமாகிறதுக்கு, சர்வ ரோகங்களும் தீர்றதுக்கு. அகஸ்தியர் வந்து சொல்லுவார், உடலில் வந்து திரண்டு எழுந்த மாமிச திரட்சி அனைத்தும் நீர் வற்றி போமே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி அப்படி எந்த இடத்துல வந்து கட்டியிருந்தாலும் அதுக்கு வந்து அந்த ஆகக்கூடிய அந்த நீர் சப்ளை ஆகக்கூடியது சுத்தமாக வற்றி போயிடும், போகாது, அந்த கட்டியும் அதோட க வந்து வத்திரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரியான ரொம்ப உயர்ந்த மருந்து. அந்த மருந்துக்காக கந்தகத்தை முதல்ல கட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கந்தகத்தோடைய கட்டுமுறை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இது இது ஏற்கனவே உள்ளது, நான் போட்டிருந்தது என்னென்னா, பத்து முறை பூப்புட தைலம் பால்லையும் மருதாணி மோர் கல்கத்தில் பத்து முறை போட்டு அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கு. அதை போட்டு எடுத்து அதை அப்படியே ஒரு உருக்கி வச்சுருக்கேன், உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். சத்தம் நல்லா அருமையாக சத்தம் கேட்கும், உடையாது, நல்லா இப்படி இருக்கும். இப்படி கந்தகத்தை இப்படி இது பண்ணிக்கணும். இது மாதிரி கட்டிக்கிட்டு நீங்கள் எந்த மருந்து வேலை பார்த்தாலும் மிக சிறப்பான முறையில் வேலை செய்யுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இது மாதிரி செய்து அனைத்து கொடிய நோய்களையும் தீர்க்க வேண்டுமாய் அனைத்து வரு மருத்துவ சொந்தங்கள் அத்தனை வரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.